Hi friends, welcome to Mahintharunika family. இன்றைக்கி என் பையனோட birthday ங்க. அதோட celebration வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் எப்போ birthday செலிப்ரேட் பண்ணாலும் ரெண்டு பேர்த்து கேக்லேயும் பாப்பாவோட birthday க்கும் சரி தம்பியோட birthday க்கும் சரி ரெண்டு பேர்த்து பேருமே தான் போட்டு வாங்குவோம். பாருங்கள், மகின்ராஜ் தருணிகான்னு தான் போட்டு வாங்குவோம். அப்போ தான் ரெண்டு பேருமே ஹாப்பியாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட் ஆன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கேண்டில் ஊதிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. பையனுக்கு ஒரே சிரிப்புங்க. பாப்பா ஹாப்பி birthday டு யூன்னு பாடிட்டு இருந்தாங்க. அண்ணா கூட சேர்ந்து அவங்களும் cake கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தம்பி பாப்பாவுக்கு ஊட்டிட்டாரு. பாப்பா தம்பிக்கு ஊட்டிச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் cake கொடுத்தாங்க. எங்கள் அண்ணாவோட birthday, வாங்க நீங்களும் உங்களையும் கூப்பிடுதுங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தது. என் தம்பி முகத்துலலாம் பார்த்திங்கன்னா என் பையனுக்கு தம்பி கேக்கெல்லாம் பூசி விட்டார். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவால் வர முடியல இன்றைக்கி, அதனால் எங்கள் அம்மா கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு என் தம்பி பைசா கொடுத்துட்டு இருந்தார். பாப்பாவுக்கும் கொடுத்துட்டு இருந்தது, தம்பிக்கு கொடுத்தாங்க. உடனே என் பையன் என்கிட்ட கொடுத்துட்ருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா கிஃப்ட்டு கொடுத்துச்சு தம்பிக்கு. ஸ்கூல் பேகு தாங்க வாங்கி கொடுத்துருந்தது. உடனே என் பையன் தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் தம்பி பேட் வாங்கி கொடுத்துருந்தான். தம்பிக்கு ஒரே சர்ப்ரைஸாக இருந்துச்சுங்க. அவனுக்கு கிரிக்கெட்னால் ரொம்ப பிடிக்கும். இந்த லீவில் கிரிக்கெட் விளையாடி ரொம்ப பழகிட்டான். ஒரு பேட் வச்சுருந்தாங்க சின்னதாக, அது உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேட்டு சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்தான். அதுக்கப்புறம் cake வெட்டுறதெல்லாம் கூட மறந்துட்டாங்க. அந்த பேட்டையே தான் பிரிச்சிட்டு இருந்தது. மகின் வந்து பார்த்திங்கன்னா எந்த கிஃப்ட்டு கொடுத்தாலும் பெருசாக கேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த பேட் கொடுத்தோன்னு பாருங்களேன், எவ்வளோ ஹாப்பியாக அது எதையும் பிரிச்சிட்டு இருந்தது. ரொம்ப நேரம் பிரிச்சிட்டு இருந்தாங்க மெதுவாக. பாருங்கள், அதோட ஃபேஸில் எவ்வளோ ஹாப்பி தெரியுதுன்னு, ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. இந்த ஏதோ ஒரு படத்தில் நாடோடிகள் படத்தில் வருவானே ஒரு பையன் பேட் வச்சிட்ருப்பானே, அந்த மாதிரி என் பையன் வச்சிட்டு இருந்தாங்க. பேட்டை வச்சுட்டே தான் இருந்தான். சுற்றி சுற்றி அதே தாங்க பார்த்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வச்சுட்டு cake வெட்ட வந்துருச்சுங்க. நான் கிஃப்ட்டு கொடுத்தேன்.
கிஃப்டெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு கேக்கெல்லாம் வெட்டிட்டு எல்லோரும் சாப்பிட உக்காந்துட்டாங்க. எல்லாம் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச எல்லாம் என்னென்னவோ அதெல்லாம் ஆர்டர் பண்ணிக்கிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. இப்படி தான் இருந்தது. என் பொண்ணு பரோட்டா சாப்பிடுதோ இல்லையோ, பரோட்டானா அதுக்கு ரொம்ப இஷ்டம், வாங்கி வாங்கி வச்சுப்போம். நாங்கள்லாம் பிரியாணி சாப்பிட்டோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.